அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சில வாரங்களாக தொடராக நாம் சில வீடியோக்களை வெளியிட்டு வந்தோம். குறிப்பாக மௌரூஃப் ஆசிரியரை பற்றிய ஒரு செய்தி ஒன்று தொடராக வெளியிட்டு வந்தோம். அந்த செய்தியிலே ஒரு சில பாடசாலை ஆசிரியர்கள், அதே போன்று அதிபர்கள், அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்த உறவினர்கள் எம்மோடு தொடர்பு கொண்டு இவர் சம்பந்தமான செய்தியை நீக்கும்படியும், இவரை பற்றிய செய்திகளை வெளியிடுகின்ற பொழுது பாடசாலையினுடைய பெயரையோ கிராமத்தினுடைய பெயரையோ பயன்படுத்த வேண்டாம் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த கோரிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவருடைய கிராமத்தையோ அவருடைய பாடசாலையினுடைய பெயரையோ குறிப்பிடாமல் ஒரு சில செய்தியை வெளியிட இருக்கின்றோம். ஆரம்பத்தில் இவர் ஹோராப்புல முஸ்லிம் மகாவித்யாலயத்திலே கத்தாருக்கு வருவதற்கு முன்னால் ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருந்தார். பின்னர் அவர் வெளிநாட்டிற்கு வந்து ரிட்டர்ன் மீண்டு சென்று அதே பாடசாலையில் சேருவதற்காக முனைந்த பொழுது அந்த அவர் நடாத்திய பாடத்தினுடைய இடைவெளியை இன்னொரு ஆசிரியர் நிரப்புவதற்காக வேண்டி அங்கு பாடசாலையிலே நிவர்த்தி செய்து விட்டார்கள். அதாவது தற்பொழுது கெக்கராவ ஜோனிலே அவர் வைக்கப்பட்டிருக்கின்றார். வேலை கிடைத்ததா இல்லை என்ற செய்தி மறுபுறம். எனவே இந்த செய்தியை பொறுத்த மட்டில் அவருடைய குடும்பத்தினர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அந்த வீடியோவை நாங்கள் டிலீட் பண்ணுவதற்கு முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால், இவர் எம்மை பற்றி எம்முடைய மானம், எம்முடைய தொழில், எம்முடைய குடும்ப விடயங்கள் அனைத்தையும் தவறாக சித்தரித்து புனைத்து பொய்யான செய்திகளை ஃபேஸ்புக்கில் எழுதியிருந்தார். நாங்கள் அவரிடம் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த வீடியோ தொடரை இத்துடன் முடிவுக்கு கொண்டு வருவதாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் அவர் அவர் எழுதிய அதே ஃபேஸ்புக்கிலே அவர் இது சம்பந்தமாக வெளியிடப்பட்ட செய்திகள் பொய் அல்லது நான் பிழையாக வெளியிட்டிருக்கிறேன் என்ற செய்தியை தான் ஒத்துக்கொண்டு அந்த செய்தியை வெளியிடும் பட்சத்தில் இந்த வீடியோ யூடியூப்ல இருந்தும் சரி, ஃபேஸ்புக்கில் இருந்தும் சரி, இணையதளங்களிலிருந்தும் அந்த வீடியோ நீக்கப்படும் என்ற செய்தியை நாங்கள் வெளியிடுகின்றோம். இல்லை என்று சொன்னால் இந்த செய்தியை ஒருபோதும் டிலீட் பண்ண முடியாது என்ற செய்தியையும் இங்கு பதிய வைத்துக் கொள்கிறேன். அடுத்ததாக, அண்மையில் நாம் உம்ரா சென்ற ஒரு ஃபோட்டோஸ் ஒன்று ஃபேஸ்புக்கிலே போடப்பட்டிருந்தது. அந்த ஃபோட்டோஸுக்கு இவர் கீழே போய் ஒரு கமாண்ட் ஒன்று அடித்திருக்கின்றார். எவ்வாறு என்று சொன்னால், அந்த ஃபோட்டோஸையும் இங்கே நாங்கள் பதிவிடுகிறோம், நீங்கள் பார்க்கலாம். அவர் பதிவிட்ட கமெண்ட்ஸை இங்கே நாங்கள் பதிவிடுகின்றோம், நீங்கள் பார்க்கலாம். என்னதான் செய்தாலும் ஹஜ் உம்ரா என்னதான் செய்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வானா, ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்றெல்லாம் அவர் வெளியிடுகின்றார். பொதுவாக தொன்னூற்றி ஒன்பது கொலை செய்த மனிதனுடைய பாவத்தை இறைவன் மன்னித்த ஹதீஸ்களை பார்க்கலாம். விபச்சாரியுடைய பாவத்தை அந்த நாய்க்கு தண்ணீர் பூட்டியதன் காரணமாக இறைவன் மன்னித்த வரலாற்றை எல்லாம் ஹதீஸிலிருந்து பார்க்கலாம். மதரசாவிலே கல்வி கற்கின்ற பொழுது ஹதீஸ் பாடம் நடாத்தப்படுகின்ற பொழுது வகுப்பில் இருந்திருந்தால் இந்த செய்தியில் விளங்கி இருக்கும். இல்லை என்று சொன்னால் இவ்வாறு தான் கமாண்ட் எழுதுவீர்கள். அடுத்ததாக, எம்முடைய வீட்டை ஃபோட்டோஸ் பிடித்து யாரோ ஒருவர் மூலம் ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவையும் அங்கே ஃபேஸ்புக்கில் போட்டு இது யாருடைய இதில் கட்டப்பட்டது என்றெல்லாம் நிறைய செய்திகளை எழுதி வருகின்றார். அதனை வாசிப்பதற்கு கூட அருவருப்பாக இருக்கிறது, எரிச்சலாக இருக்கிறது. அவர் எழுதுகின்ற கமாண்டை பார்ப்பதற்கு கூட மனம் இடம் கொடுக்கவில்லை. காரணம் என்னவென்று சொன்னால், பொய்யினுடைய உச்சகட்ட ஒரு செயற்பாட்டை இந்த மௌரூப் செய்து கொண்டே வருகின்றார். அடுத்ததாக அவர் எழுதிய கமெண்ட்ஸை நாங்கள் இங்கு தொடராக வெளியிடுகின்றோம், நீங்கள் பார்க்கலாம். அந்த அனைத்து கமெண்ட்ஸையும் நீங்கள் ஒவ்வொன்றாக வாசித்தும் கொள்ளலாம், தேவைப்பட்டவர்கள் அதை வாசித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக இந்த வீடியோவை இன்ஷா அல்லாஹ் நாங்கள் இந்த ஃபேஸ்புக்கில் இருந்தும் சரி யூடியூபில் இருந்தும் சரி நீக்குவதாக இருந்தால் மீண்டும் ஒரு நிபந்தனை முன்வைக்கின்றேன். அவருடைய ஃபேஸ்புக்கிலே அவர் கட்டுரையாக எழுத வேண்டும், அல்லது அவர் ஒரு ஆடியோ வெளியிட்டு எமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்ப வேண்டும். இது நடந்தது தவறு பிழை என்ற ஒரு ஒரு செய்தியை நடந்தது தவறு பிழை என்ற ஒரு செய்தியை அவர் வெளியிட்டு ஆடியோவாகவோ அல்லது கட்டுரையாக வெளியிடும் பட்சத்தில் இந்த வீடியோக்கள் இன்ஷா அல்லாஹ் நீக்கப்படும். இல்லை என்று சொன்னால் அந்த வீடியோ அவ்வாறே பதிவு செய்யப்பட்டதாக இருக்கும் என்ற செய்தியை நான் இங்கு பதிவு வைத்துக் கொள்கிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், எம்முடைய மானத்தில் அவர் அதிகமாக விளையாடி இருக்கின்றார். குடும்ப விடயம், தொழில் விடயம், இதர இன்னொரு அன்ன காரணங்களை எல்லாம் காரணம் காட்டி பல்வேறுபட்ட நபர்களோடு தொடர்பு கொண்டு எம்மை பற்றி விசாரித்து எம்மை பற்றி பொய்யான தகவல்களை எல்லாம் வெளியிட்டிருக்கின்றார். அதே போன்று அவர் எமக்கு இருபத்தி ஏழு கேஸ் போலீசில் இருப்பதாக ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியையும் அவர் ஆதாரம் காட்ட வேண்டும், அதையும் அவர் நிரூபித்து காட்ட வேண்டும். இல்லை என்றால் இது பொய் என்ற செய்தி அவர் ஆடியோ மூலமோ அல்லது வீடியோ மூலமோ அல்லது கட்டுரை மூலமோ அவர் எழுத வேண்டும். அடுத்ததாக பல ஆசிரியர்மாரை தொடர்பு கொண்டு கேட்டோம், பல அதிபர்மாரை தொடர்பு கொண்டு கேட்டோம். இவரை பற்றி யாரும் நல்லெண்ணம் கொள்ளவில்லை, நல்ல கருத்து சொல்லவில்லை என்று ஒரு பதிவிட்டிருந்தார். அது சம்பந்தமான செய்தி ஆதாரத்தோடு அவர் பதிவிட வேண்டும். இல்லாத பட்சத்தில் அந்த வீடியோ அளிக்கப்பட மாட்டாது. அடுத்ததாக நாங்கள் பொய் பேசி அவரிடத்திலிருந்து பணம் பெற்றதாகவும் அவர் ஏமாற்றியதாகவும் ஒரு செய்தி வெளியிட்டிருந்தார். அதற்குரிய பதில்களை நாங்கள் வெளியிட்டிருந்தோம். இதுவும் பொய், அவர் மீது பிழை, நான் தான் தப்பு செய்தேன் என்று அவர் ஒத்துக்கொள்ளாத பட்சத்தில் இந்த வீடியோ அளிக்கப்பட மாட்டாது. அதே போன்று இவருடைய பல்வேறுபட்ட செயற்பாடுகள், பல்வேறுபட்ட கருத்துக்கள் நம்முடைய மனதை மென்மேலும் காயப்படுத்திய வண்ணம் இருக்கின்றது. எனவே இந்த செய்தி அளிக்கப்பட வேண்டுமாக இருந்தால், நீக்கப்பட வேண்டுமாக இருந்தால் மௌரூஃப் அவசியம் அவசரமாக ஒரு கட்டுரையோ அல்லது வீடியோவோ அல்லது ஆடியோவோ வெளியிடும் பட்சத்தில் இந்த வீடியோக்கள் நீக்கப்படும். இல்லாத பட்சத்தில் அவருடைய உறவுகள் தொடர்பு கொண்டாலும் சரி, இலங்கையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதியிலே போஸ்டிலே உள்ள அரசியல்வாதிகள் தொடர்பு கொண்டாலும் சரி, அல்லது இன்னொரு அண்ணவர்கள் எம்மோடு தொடர்பு கொண்டாலும் சரி, இந்த வீடியோ நீக்கப்பட மாட்டாது என்ற செய்தியையும் இந்த இடத்திலே நான் இறுதியாக பதிய வைத்துக் கொள்கின்றேன். எனவே நான் வெளியிடக்கூடிய நான் வெளியிடக்கூடிய ஐந்தாவது தொடர் இதுவாக இருக்கின்றது. எனவே இத்தோடு மௌரூப் சம்பந்தமான செய்திகளை நான் நிறுத்திக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அவர் தொடரும் பட்சத்தில், மீண்டும் பிரச்சனையில் உண்டு பண்ணும் பட்சத்தில் தொடர் ஐந்திலிருந்து ஆரம்பமாகும் என்ற செய்தியையும் இந்த இடத்திலே தெளிவுபடுத்திக் கொள்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். எனவே எம்மீது தவறுகள் பிழைகள் இருக்கும் பட்சத்தில், பொதுமக்களுக்கு எதுவும் அசௌகரியம் ஏற்படுத்தும் பட்சத்தில், அல்லது அந்த ஊரினுடைய பெயரை பயன்படுத்தியதற்காகவோ அல்லது பாடசாலையினுடைய பெயரை பயன்படுத்தியதற்காகவோ நான் அவரிடத்திலே மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.